அதே மாதிரி வழக்கம் போல் நம்ம வந்து வேண்டுதல் கடிதம் வைக்கும்போது 10 பிள்ளைங்களுக்கு வந்து அம்மாவினுடைய பிரசாதம் இந்த வட்டமும் இருக்குது. ஒவ்வொரு வேண்டுதல் கடிதத்தப்பவும் பிரசாதம் இருக்குது. எத்தனையோ பேர் அம்மாவினுடைய பிரசாதத்துக்காக தவம் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வராகியே தேர்ந்தெடுத்து எங்களுக்கு பிரசாதம் கிடைக்குதுன்னா பெரிய விஷயம்னு சொல்லி நிறைய பேர் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. முன்னாடி 10 பேருக்கு பிரசாதம் போயிருக்கு இல்லையா, அதே போல் இந்த ஒரு வேண்டுதல் கடிதத்தப்பவும் அம்மா தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த 10 நபர்களுக்கு பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது நம் வழக்கம் போல் வைக்கக்கூடிய வாராகிக்கு எழுதக்கூடிய வேண்டுதல் கடிதத்திற்கான நாள் வந்துருச்சு. நீங்கள் எழுதக்கூடியது செவ்வாயும் புதனும் வேண்டுதல் கடிதம் வைக்கணும். 29ஆம் தேதி வியாழக்கிழமை பஞ்சமி வருது. அதாவது இன்றைய மாதத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்பு என்னன்னா, எப்போதுமே இந்த மாதத்துக்கு 28 நாள் தான் வரும். பல ஆண்டுகள் கழித்து இப்போ 29வது நாள் வந்திருக்கு. அந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். அன்றைக்கு பஞ்சமி விழுந்திருக்குன்னா ஏதோ ஒரு மிகப்பெரிய அருளாசியை வராகி நம்ம எல்லாருக்கும் கொடுப்பதற்காகத்தான் நான் நினைக்கிறேன். அதே போல் நிறைய பேர் அம்மாவினுடைய வேண்டுதல்னால, வேண்டுதலுடைய கடிதத்தினால பலன் பெற்றவர்களை இப்போ ஒவ்வொருத்தரும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பும்போது என்னாலே ஜீர்ணிக்க முடியல அம்மாவினுடைய அருளை. இருக்க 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 அவ்வளோ தூரம் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கே தவிர குறைந்த பாடுன்னு இல்லவே இல்லை. நூற்றுக்கணக்கான பேருக்கு நான் கடிதம் வச்சாலும் கண்டிப்பாக அதில் 30-40 பேராவது எங்களுக்கு நடந்திருக்குமா, எங்களுக்கு சரியா இருக்குமான்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள். இப்போது கூட ஒரு நபர் பணம் என்கிட்ட இருந்து மோசடி பண்ணிட்டாங்கன்னு வச்சாரு, வேண்டுதல் கடிதம் வச்சாரு. ஆனால் அவர் சொல்லும் போதெல்லாம் அவங்களுக்கு எந்த தண்டனையும் கூட தேவையில்லை, எனக்கு வந்து அந்த கடன் அடைக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை எனக்கு கொடுங்க, அந்த பலத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஆனா அம்மா கொடுத்தது என்ன தெரியுமா? இழந்த பணத்தை மீட்டு கொடுப்பதற்கு அவங்க முழு அருளை கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு. அதற்கு இப்போத்தான் 2 நாட்களுக்கு முன்ப அவங்க நன்றி சொல்லி அனுப்பியிருந்தாங்க. அதுபோல அம்மாவினுடைய சக்திக்கும் அம்மாவினுடைய அருளாசிக்கும் கணக்கே கிடையாது. அப்படிப்பட்ட அம்மாவுக்கு வைக்கக்கூடிய அந்த வேண்டுதல் கடிதம் வரக்கூடிய வியாழக்கிழமை சாயந்தரம் 5 மணிக்கு எப்பொழுதும் போல நேரலையில் உங்களுடைய கடிதம் படிக்கப்படும். நீங்க எழுத வேண்டியது செவ்வாயும் புதனும். மறுபடியும் சொல்லிக்கிறேன், கடிதம் எப்படி எழுதணும் அப்படின்னு. உங்களுடைய குறைகளை மிக மிக எளிமையாக என்ன சொல்ல வரமோ அதை மட்டும் ஓரிரு வரிகளில் எழுதி அனுப்பிட்டு 11 ரூபாய் காணிக்கையும் அனுப்பிட்டு அதனுடைய ரசீதும் உங்களுடைய குறைகளும் வாட்ஸ்அப் நம்பரு நான் இங்கே கீழே மென்ஷன் பண்ணுறேன், வாயிலையும் நான் சொல்லிடுறேன். 860 850 40 41 இந்த நம்பருக்கு உங்களுடைய கடிதங்கள் அனுப்பி வைக்கணும். மற்றபடி ஃபோன் பண்ணி சும்மா எப்படி எப்படின்னு கேட்காம வீடியோக்களை பார்த்துட்டு அதுபடி நீங்கள் நடந்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம்.